நீ பித்ரு கடனை கழிக்காம அங்கதான் பிரச்சனை. நாங்கெல்லாம் பார்ப்போம்ல, எங்களுக்கெல்லாம் தெரியும்ல, நீ எங்க கேள்விக்குறியாக போறேங்கிறது உனக்கே தெரியாது. அந்த இடத்துல வந்து ஒரு டிராமா போட்டு நிறுத்திடுவாங்க. குழந்தை பாக்கியம் இன்னைக்கு பாருங்க, ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் எவ்வளோ உருவாகியிருக்கு. முதல்லாம் லோன் கொடுக்குறவன் கம்மியாக இருந்தான், சரி லோன் வாங்குறவன் கம்மியாக இருந்தான், இப்போ லோன் கொடுக்குறவன் அதிகமாயிட்டான். இன்னைக்கு பிஸ்னஸ் அது ஒரு பிஸ்னஸாக மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் சொன்ன மாதிரி எந்த வீடியோ இப்போ அதிகமாக போகுது அப்படின்னு கேட்டால், கடன் நிவர்த்திக்கான வீடியோ நல்லா போகுது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனை அவ்வளோ இருக்குது. அப்போ நீ இந்த பிரச்சனையை வந்து கடனை வாங்கி வச்சுட்டு நீ போய் காசிக்கு போயிட்டு வானா அதில் 1 லட்ச ரூபா செலவாயிடும். ராமேஸ்வரம் போயிட்டு வானா, அது வேண்டாம். உன் வீட்டில் காகத்துக்கு மனம் உருகி, ஐயா நான் ஏதாவது தப்பு செஞ்சுட்டேனா தயவு செஞ்சு மன்னிச்சு ஏற்றுக்கங்க, அந்த ஆத்மார்த்தத்தை தான் எதிர்பார்க்கிறார். எள்ளும் தண்ணியும் கொடுக்கறது, அது கொடுத்தாலே ஓரளவுக்கு போதும். பெரும்பாலும் முன்னோர்கள், அதாவது பெத்தவர்களுடைய திதியை தெரிந்து குடிப்பது சிறப்பு. மறந்துட்டோம் சார், அன்னைக்கெல்லாம் இவ்வளோ அறிவு இல்லை சார், இவ்வளோ யூடியூப் இல்லை சார் அப்படின்னா பெட்டர் அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசைக்கும் திதி கொடுக்கறது. இல்லை நான் ரொம்ப பிஸி சார் அப்படின்னா ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, புரட்டாசி அமாவாசை தினங்களில் கொடுக்கறது.